பாலிடால் உதயநிதி இன்னொன்று சொல்லிட்டார், கும்பமேளாவில் என்ன நடந்தது பார்த்தீங்களான்னு கிண்டல் அடிக்கிறார். கும்பமேளாவில் நிறைய நெருக்கடி, மக்கள் நெருக்கடி இதெல்லாம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை கிண்டல் அடிக்கிறார். பார்த்தீங்களா கும்பமேளாவில் என்ன நடந்தது? உங்கள் லட்சணம் நாறு நாறுன்னு நாரிச்சப்பா இந்தியா பூரா. என்னமோ விமான சாகசம்னு சொல்லி மெரினா பீச்சில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் வந்தான், அவனை சமாளிக்க முடியாமல் நாலஞ்சு பேர் இதில் செத்து இடித்து செத்து போயிட்டாங்க. இந்த லட்சணத்தில் நீங்கள் நடத்துனீங்க விமான சாகசத்தை வெக்கம் இல்லாமல். இப்போ கும்பமேளாவுக்கு போயிட்டார், அங்கே கோடிக்கணக்கான பேர் வருவான். அது அங்கே ஒரு திறமையான முதலமைச்சர் இருக்கார், அவர் பார்த்துக்குவார். நீங்கள்லாம் கோடிக்கணக்கான பேரை வச்சுக்கிட்டு இங்கே விழா நடத்துனீங்கன்னா நாறி போகாது. ஒன்றரை லட்சம் பேரை வச்சுக்கிட்டு பண்ணுறதுக்கு வக்கு இல்லை. நாலஞ்சு பேரை சாகரிச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குழந்தைகள் எல்லாம் பசியில் பால் இல்லை, ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்கல. அவ்வளோ மக்களும் சாபம் விட்டாங்க. உங்கள் அப்பா கூலிங் கிளாஸை போட்டுட்டு, உங்கள் அம்மா நீங்கள் எல்லாம் கூலிங் கிளாஸை போட்டுட்டு மேடையில் உட்காந்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆக ஒரு விழாவை நடத்த தெரிஞ்சதா உங்களுக்கு? இந்த லட்சணத்தில் கும்பமேளாவை போய் குறை சொல்கிறாங்க. உங்கள் மாநாடு எல்லாம் என்ன லட்சணத்தில் நடந்தது பார்த்தீங்கல்ல? மாநாடு எத்தனை பேர் வந்தான்? பத்தாயிரம் பேர் வந்தான். பத்தாயிரம் பேர் அடக்கி வைக்க முடிஞ்சதா? அவன் அவன் சட்டியை தூக்குனா, அவன் அவன் கரண்டியை தூக்குனா, பிரியாணி கான்ட்ராக்டர் கொடுக்குறவன்லாம் திமுக கூட்டமாக ஆள விடணும் ஓடுறான். காரணம் நீங்கள் நடத்தின லட்சணம். உப்பு பாக்கெட்டை தூக்கிட்டு போயிட்டான், பிரியாணி கரண்டியை தூக்கிட்டு போயிட்டான், அந்த சட்டியை தூக்கிட்டு போயிட்டான். பத்தாயிரம் பேரை வச்சு நடத்த தெரியல. அங்கே கட்டின வாழை மரத்தை தூக்கிட்டு போயிட்டான், வச்சிருந்த காய்கறியை பூரா கட்டுனதை தூக்கிட்டு போயிட்டான், சேரை தூக்கிட்டு போயிட்டான். இந்த லட்சணத்தில் நடத்துனீங்க உங்கள் மாநாடை. இதை விட கேவலமாக நடத்துனீங்க விமான சாகசத்தை. இந்த இதில் இவர் போய் கும்ப மேளா வந்து ஒன்றும் சரியாக நடத்தலைன்னு குறை சொல்கிறது என்ன பண்ணுறது? என்னத்தை சொல்கிறது? எப்போ வழக்கமாக சொல்கிறது தான், முட்டாள்களின் கூட்டம், அவ்வளோதான் சொல்ல முடியும். அடுத்தது அமுத கரங்கள்னு பேர் வச்சுருக்காங்க. மார்ச் ஒன்றாம் தேதி stalin பிறந்த நாள். அதான் ரஷ்ய செல்வாதிகாரி அந்த stalin செத்த நாள், அன்னைக்கு stalin பிறந்த நாள். அப்போ அன்னைக்கு வந்து அமுதகரங்கள்னு, ஏன்னா தவசம் வைக்கிற நாள் இன்றைக்கி அவர் பிறந்துட்டார். அமுதகரங்கள்னு ஒன்று கொண்டு வராங்க பிறந்த நாளைக்கு. ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட போகிறாங்க. இந்த செலவை யார் ஏற்றுக்குவா அதுதான் தெரியல. எப்போவுமே உங்க எப்படின்னா, எது செலவு கம்மியாக வருதோ அது திமுக ஏற்றுக்கும். செலவு அதிகம் வந்தால் அது அதான் அப்பாவுக்கு சமாதி வைக்கணும்னு ஒன்று stalin ஆட்சிக்கு வந்தார். சமாதியை பெருசாக கட்டணும், எடப்பாடி இதில் வெறும் மண்ணை வச்சு மூடிட்டாங்க. எவ்வளோ செலவாகும்னு போட்டார். முப்பத்தொம்பது கோடி. அப்போ அது அரசாங்கத்தில் எழுதிக்கணும், அவங்க கணக்கில் எழுதி புதுப்பிக்கணும், அதுக்கு ஒரு ஐம்பது கோடி, அது அரசாங்கத்தில் செலவு. எண்பது கோடி வேணாம் சார், அதுவும் அரசாங்கம். ஏதாச்சும் கொஞ்சம் கம்மியாக வந்ததுன்னா இப்போ இது இருக்க அமுதகரங்கள், இது அரசாங்கத்து மேலே மொய் எழுத போகிறாங்களோ இல்லை இவர் திமுகவில் கொடுக்க போகிறாங்களோ? திமுக கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா எச்சு எச்சக்கையில் காக்கையை ஓட்டாத ஆள் கருணாநிதி. stalin அவர் வாரிசு தானே. அங்கே போலீஸ்காரவங்க பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சார் எம்ஜிஆர் இருக்கும்போது டெய்லி அவர் வீட்டில் சாப்பாடு போடுவாங்க சார், பாதுகாப்புக்கு இருந்தால். தீபாவளி பொங்கல் வந்து ஆயிரம் ரூபா கொடுப்பாரு சார், மூணு வேளையும் வயிறு நிறைய போடுவாங்க. இவங்க வீட்டில் ஒரு டீ கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஒரு தடவை தண்ணி தாகம் எடுத்தது, அம்மா கொஞ்சம் தண்ணி வேணும்னு கொடுத்தேன், போலீஸ் நாயை வெளியில் போய் வாங்குன்னு எங்களை திட்டுறாங்க சார், நாங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்குறோம். ஏன் திட்டினாங்கன்னா உத வாங்கினது எமர்ஜென்சியில், அதனால் போலீஸ்னாலே எப்பவும் திட்டுவாங்க. அவங்க எச்சக்கையில் காக்கா ஓட்ட மாட்டாங்க. இப்போ அப்போ அவங்க போய் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சோறு போடுவாங்களா? அப்போ அரசாங்க திட்டமாக தான் இருக்கணும். அரசாங்க திட்டம்னா எப்படி து துர்கா stalin திறந்து வைக்கிறாங்க? துர்கா stalin அரசாங்க அதிகாரியா, இல்லை எம்எல்ஏவா, எம்பியா, மந்திரியா, துணை முதல்வரா? எது இதில் போய் அவர் மனைவி போய் திறந்து வச்சுருக்காங்க? எம்ஜிஆர் இருக்கும்போது விஎன் ஜானகி ஏதாச்சும் ஒரு திட்டத்தை திறந்து வச்சாங்களா? அப்போ இந்த கேள்வியெல்லாம் வருது, போக போக தெரியும். இதில் எடுபடி சேகர்பாபு என்ன சொல்கிறாரு? எங்கள் stalin அன்னதான பிரபுவான். எங்கள் அன்னதான பிரபு? ஜெயலலிதா பாவம் அம்மா உணவுன்னு சொல்லி ரெண்டு ரூபா ஒரு ரூபாய்க்கு இட்லி இதெல்லாம் கொடுத்தாங்க. அது மாதிரி கொடுத்தாரா உங்கள் அன்னதான பிரபு? அந்த மாதிரி கொடுத்தாரா? சேகர்பாபு தான் கேட்குறேன். அது மட்டுமா, கோயில்களில் பூரா அன்னதானம் போட்டாங்க அரசாங்க செலவில் கோயில்களில். அது மாதிரி உங்கள் அன்னதான பிரபு போட்டாரா? அதனால் அன்னதான பிரபுங்கிறதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவர் உங்கள் இவர். எம்ஜிஆர் வீட்டில் டெய்லி இருபத்தி நாலு மணி நேரமாக அடுப்பு எரியும். விஜயகாந்த் அதில் கூட நிறைய பேருக்கு இலவச உணவு கொடுத்துருக்காரு சொந்த பணத்திலிருந்து. அவங்களெல்லாம் அன்னதான பிரபுன்னு சொல்கிறாங்க. உங்கள் தி stalin உக்கு போய் அன்னதான பிரபுன்னு சொல்கிற ஒரே ஆள் நீங்கள் தான். அங்கே இருப்பவர்கள் யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அங்கே வேலை பார்த்த எல்லார்ட்டையும் போய் கேளுங்க, இவங்களுடைய லட்சணம் என்னங்கிறத அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு.